இப்போ நம்ம என்ன போகிறோம்னா கோங்குரா பருப்பு. கோங்குரா பருப்புன்றது கோங்குரா அந்த புளிச்சக்கீரை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். இல்லை துவையல் பண்ணுவாங்க, ஊறுகாயெல்லாம் பண்ணுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். இந்த லீவோட டிசைனே இந்த மாதிரி தான் இருக்கும். தெரியாதவங்களுக்கு காமிக்கிறேன். இதுக்கு புளி தேவையில்லை, இதுவே நல்லா புளிப்பாக இருக்கும். இப்போ இந்த டிஷ் எப்படி செய்யுதுன்னு இது நான் ஒரு கீரை எடுத்திருக்கேன். அந்த காம்பாக எடுத்துகிட்டு வெறும் எல்லாம் எல்லாம் குதி மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து த வாஷ் பண்ணி அலம்பிட்டு ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் அலம்பி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கட்டு கீரைக்கு ஒரு கப் டால் போட்டிருக்கேன், துவரம்பருப்பு போட்டிருக்கேன். அதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட இந்த பருப்போட இந்த கீரை தக்காளி போட்டு வேக வச்சிடணும். இப்போ நம்மளுக்கு தாளிக்க என்னென்ன தேவைன்றது பார்க்கலாம். எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு, உளுந்து, சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா, மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்கினா தக்காளி ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கோங்க, அது போதும், அதுக்கு மேலே வேண்டாம். புளிப்பு புளியே தேவையில்லை. சாம்பார் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க, இல்லை முழுசாக போட்டாலும் பரவாயில்ல. பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல், அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம துவரம்பருப்பை கழுவி எடுத்து வச்சுருக்கோம். அந்த துவரம்பருப்பை போட்டுக்கோங்க. ஒரு குக்கர் எடுத்து துவரம்பருப்பு போட்டுக்கோங்க. வாஷ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும், ரொம்பலாம் ஊற வேண்டாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போங்க. கூடவே பூண்டு பல் இப்போ வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வெங்காயம் வதக்கும் போது சேர்த்துக்கோங்க. சரி, இப்போ நம்ம அலம்பி வச்சுருக்கோம் இல்லைங்களா கோங்குரா கீரை, புளிச்சக்கீரை, அதுவும் போட்டுக்கோங்க. போட்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பாதி உப்பு இப்போ போட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம தாளிக்கும் போது மிச்சம் பாதி உப்பு போட்டுக்கலாம், ரொம்ப போட வேண்டாம், அவ்வளோதான். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. பருப்பு கொஞ்சம் பொங்காமல் இருக்கும், ரெண்டு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சிடலாம். ஸ்டீம் வந்த பிறகு விசில் போட்டுங்க. மூணுலேருந்து நாலஞ்சு விசில் விட்டுக்கோங்க. உங்கள் நீங்கள் துவரம்பருப்பு உங்கள் துவரம்பருப்பு எப்படி வேகுமோ அதுக்கேற்ற மாதிரி. இல்லாட்டி ஒரு விசில் விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுருங்க. எந்த பருப்பாக இருந்தாலும் அந்த ஸ்ட டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் போதும், அதுக்கு மேலே வேண்டாம் லோ ஃப்ளேமில்.
இப்போ நம்ம கீரை வந்து ரெடி ஆகிடுத்து. ஸ்டீம் தானாக போகிற அளவுக்கு அப்படியே வச்சுருங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. நல்லா மசிச்சிடுங்க. கீரைலாம் நல்லா மசைகிற அளவுக்கு நல்லா இப்படி மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நல்லா மசிச்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு ப சட்டி இல்லாட்டி ஒரு கடாய் ஏதோ ஒன்று சூடு பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் உடஞ்ச உளுத்தம் பருப்பு, நீங்கள் வெள்ளை உளுந்துருந்தால் வெள்ளை போட்டுக்கோங்க, நான் கருப்பு உளுந்து போட்டிருக்கேன். சீரகம் போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போதும், ரொம்ப போடாதீங்க, கசந்துடும். காஞ்ச மிளகா ரெண்டு மிளகா, ரெண்டுலேருந்து மூணு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் பூண்டு பல் இருக்குது, அதை போட்டுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி நீங்கள் தால்லே போட்டுருப்பீங்க இல்லையா, அது மட்டும் இருந்தாலும் போதும். வெங்காயம், சாம்பார் வெங்காயம் பத்துலேருந்து பன்னெண்டு வெங்காயம். இது ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஆனால் இப்போ வெங்காயம் வதங்கிடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனாக வதங்கினா நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது வதங்கிடுத்து. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க கீரையை போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கோங்குரா பப்பு ரெடி ஆகிடுத்து. அதுக்கு கூட ஒரு உருளைக்கிழங்கு ஃப்ரை வச்சுருக்கேன். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். FoodX சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.